அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, நாம் உனக்கு தந்தை, அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி, நீ இனிமே தொண்டர்களுக்கு தலைவன். அனைத்தும் நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனமும் உனக்காக. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு, நம்ம உடுத்திக்கிற துணி, நாம் சூடக்கூடிய மாலை எல்லாம் அதற்கப்புறம் உனக்காக. இன்றைய தலைப்பு உண்ட கலனும் உடுப்பனவும் உனக்காக. யாரு சொல்றா? சிவபெருமான் சொல்கிறார். நமக்குரியது உனக்கு. சண்டீசனுமாம் பதம் தந்தோம், சண்டீசனுங்கிற பெயரை கொடுத்தோம் என்று அங்கு அவர் பொன் தடமுடிக்கு துண்ட மதிசேர் சடை கொன்றை மாலை வாங்கி சூட்டினார். கொன்றை மாலையை தன் கழுத்துல போட்ட மாலையை எடுத்து சண்டீசருக்கு சூட்டினார். எச்சதத்தன் சிவலோகம் போய்விட்டான். அதான் ரொம்ப முக்கியம். ஈரிலாதார் தமக்கன்பு தந்த அடியார் செய்தனவே தவமாமன்றோ சாற்றுங்கால். அடியார்கள் என்ன பண்ணனாலும் அது தவம். தை மாசம் உத்திர நட்சத்திரம் சண்டீச பதம் கிடைச்சது. பசு கறவாமல் பால் சொரியும், இரவ இறைவன் கறவாமல் திருவருள் புரிவான். பசுவுக்கு மடியில் தான் பால் வரும், இறைவனுக்கு கோயிலில் அருள் அதிகம் கிடைக்கும். எல்லா இடத்திலையும் கிடைக்கிறத விட.